Welcome to Sanjana samayal. நல்லா பொசு பொசுன்னு நல்லா ஸ்வீட்டான டேஸ்ட்டில் இப்போ வந்து நம்ம jeera buri எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து ட்ரை பார்த்தா திரும்ப திரும்ப செய்ய தோணும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது, இன்னமும் சாப்பிடணும்னு தோணும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருளும் சரி, சிம்பிள் ஐட்டம் தான். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு குயிக்காக செஞ்சிடலாம். சரி, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 10 பாதாம், 12 முந்திரி பருப்பு. இது வந்து நல்லா நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்டஃபிங்கில் வந்து இது வைக்கக்குள்ளே தேய்க்கக்குள்ளே வெளியில் வராது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் 2 கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். மைதா மாவு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம். மைதா மாவு 2 கப் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடவே 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சப்பாத்தி மாவு இல்லாமல் பூரி மாவும் இல்லாமல் ஒரு போலிக்கு ரெடி பண்ணுவோம்ல, அந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா கொஞ்சம் தள தளன்னு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சரி இது நல்லா ஃப்ளம்பியாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். கை வச்சா உள்ளே அமுங்குது, ஆனால் நம்ம கையில் வந்து ஒட்டலை, ஒட்டவும் கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ இது கூட வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ கடாயில் 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு 1 கப் ரவையை வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா நெய்யோடு சேர்ந்து நல்லா வறுபட்டு கலர் மாறினோடனே நம்ம இது வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இது வந்து வந்து பொடி ரவை தான் நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பெரிய ரவை எடுத்துனா மிக்சியில் ஒரு தடவை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. நம்ம ஸ்டஃபிங்க்கு நல்லா சூப்பராகவும் நல்லா நைஸாகவும் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்தோடனே இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் வந்து ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா சூடாகி வந்தோடனே இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்ச பாதாமும் முந்திரியும் சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கலர் மாறி பொன்னிறமாக வந்தோடனே இது கூட வந்து நான் வந்து 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் ரவைக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுவே போதுமானது. இது வந்து பொடி ரவைன்றதால சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக ஏலக்காவும் ஃபுட் கலரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம வந்து கொதித்த உடனே இப்போ இது வந்து அடுப்பை வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணி வச்சுட்டு தான் நம்ம ரவையை சேர்த்துக்கணும். நம்ம வந்து கை விடாத கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி தட்டிடும். இது பொடி ரவைன்றதால சீக்கிரமாகவே கட்டி தட்டிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்த உடனே இது கூட வந்து நான் வந்து இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட வந்து நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம கேசரி பண்ணுறோம்ல அந்த மாதிரி தான் இது. கேசரிக்கு வந்து நம்ம வந்து 1 கப் ரவைனா 2 கப் சர்க்கரை சேர்ப்போம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம 1 கப் ரவைக்கு நம்ம ஒரு கப் ஃபுல்லாக சர்க்கரை, மறுபடியும் ஒரு கப்பில் 3/4 கப்பு, அதாவது 1.75 கப்பு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே தண்ணி மாதிரி ஆகிடும். நம்ம வந்து கைவிடாத கலந்துக்கிட்டே இருந்தால் கட்டியாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்தோடனே இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் பதம். இப்போ இது நல்லா சூடாறி வரட்டும். இது நல்லா சூடாறி வந்தோடனே இன்னமும் நல்லா கெட்டியாகவே இருக்கும். பாருங்கள், நல்லா சூடாறி வந்துருச்சு. இப்போ இது வந்து இப்போ இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் ஒரு சின்ன சைஸுக்கு எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து லைட்டாக வந்து மாவு மட்டும் மேலே டஸ்ட் பண்ணி எடுத்து தீத்தி எடுத்துக்கலாம். சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் பெரிய ரவுண்டாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் தீத்தி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து இந்த ஜீராவில் வந்து ஒரு உருண்டை எடுத்து இதில் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து லைட்டாக தட்டி விட்டுட்டு இப்போ சுற்றியும் வந்து நம்ம வந்து மூடி விட்டுடலாம். மூடி விட்டுட்டு பாருங்கள், நம்ம ஒரு தடவை வந்து ஃபுல்லாக மூடி விட்டு அது மேலே இருக்க மாவு மட்டும் எடுத்துடலாம். இல்லைன்னா அடியில் மொத்தமாகவும் மேலே மெலிசாகவும் இருக்கும். இப்போ இதை மறுபடியும் வந்து லைட்டாக ப்ரெஷ் பண்ணி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு இல்லை, லைட்டாக இந்த அளவுக்கு தேய்ச்சாவே போதும். சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் பெரிய ரவுண்டாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு இந்த அளவுக்கு நல்லா ரவுண்டு வந்தாவே போதும். நமக்கு பெருசாலாம் இருக்க தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இப்போ இதே மாதிரி மற்றதும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இன்னொன்று தேய்ச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. லைட்டாக வந்து நம்ம மாவு மேலே டஸ்ட் பண்ணி எடுத்தாவே போதும். இதில் வந்து நம்ம ஆயிலும் சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து மாவு பிசைக்குள்ளே நம்ம வந்து ஆயில் சேர்த்துட்டோம், அதனால் இதில் ஆயில் சேர்க்க தேவையில்லை. இது வந்து நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம், அதனால் ஆயில் தேவையில்லை. இப்போ மறுபடியும் அதே மாதிரி நான் வந்து லைட்டாக ப்ரெஷ் பண்ணி நல்லா தேய்ச்சிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு மறுபடியும் இதை எடுத்து வச்சிடுறேன். இப்போ இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கா? அப்போ எண்ணெயில் போட்டோம்னா நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு கடாயில் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாக்கி வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம் இதுக்குள்ளே. இப்போ இதுவாக தானாக வந்து மேலே எலும்பி வரணும். அப்போ தான் வந்து நல்லா ஃப்ளம்பியாக இருக்கும். நம்ம வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுவே தானாக மேலே வந்துடும். ரெண்டு சைடுமே சரி ஒரு 2 நிமிஷம் கேப்பு விட்டு கேப்பு விட்டு திருப்பி விட்டாவே நம்ம ஜீரா பொரி சூப்பராக நல்லா ஃப்ளம்பியாக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இன்னொன்று பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள், அதுவும் அதே மாதிரி தான். நம்ம வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. ரெண்டு சைடும் நல்லா ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா கேப்பு விட்டு நம்ம திருப்பி விட்டாவே இது நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்ம ஜீரா பொரி குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் ரெட் கலர் ஆட் போட்டு விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.